நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்ட சுகாதார அலுவலகம் ஈக்காடு செல்லும் சாலையில் உள்ளது. இந்த அலுவலகம் அருகில் இரண்டு அரசு உதவி பெறும் பள்ளிகள் உள்ளது. நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் இந்த பள்ளிக்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் கழிவுநீர் கால்வாயிலிருந்து வெளியேறும் நீரில் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய் தொற்று பாதிப்பை ஏற்படுவதை கட்டுப்படுத்த மாவட்ட சுகாதார அலுவலகம் சார்பில் அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். மேலும் தொற்று நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுப்பது வழக்கம். இந்நிலையில் சுகாதார அலுவலக வாசலில் உள்ள கழிவுநீர் கால்வாய் திறந்த வெளியில் இருப்பதாயும் அதில் கொசுக்கள் அதிகளவில் உற்பத்தியாகி அலுவலகம் வழியாக செல்லும் மாணவ மாணவிகளையோ அலுவலகத்திற்கு வந்து செல்பவர்களையோ கடித்தால் டெங்கு போன்ற காய்ச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஊரில் சுகாதார பிரச்சனை என்றால் தீர்க்கக்கூடிய சுகாதார அலுவலக வாசலிலேயே இருக்கும் கழிவுநீர் கால்வாய் பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. செய்தியாளர் நவீன்.